தீயோரை பிரிப்பார் என்று போடப்படுகிறது. அப்ப முதல்ல இந்த தீயவர்களை பிரித்தெடுத்து அவர்களை அழித்த பிறகுதான் நேர்மையாளர்களை அவர் கூட்டி செல்கின்ற ஒரு காரியம் இங்கே நமக்கு தெல்ல தெளிவாக தெரிகின்றது. நேர்மையாளர் என்று பார்க்கும் பொழுது எசேக்கியேல் புத்தகம் 18வது அதிகாரம், எசேக்கியேல் புத்தகம் 18வது அதிகாரம் 5வது வசனத்திலிருந்து 9வது வசனம் வரையிலும் நாம் வாசித்தோம் என்றால் அங்கே நேர்மையாளர்கள் யார் என்பதை படம் பிடித்து காண்பிக்கப்படுகிறது. ஒருவன் நேர்மையாளராய் இருந்து நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால், ஒருவன் நேர்மையாளராய் இருந்து நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால் மலைகளின் மேல் உண்ணாமலும் இஸ்ரேல் வீட்டாரின் சிலைகளை நோக்கி தன் கண்களை ஏறெடுக்காமலும் பிறர் மனைவியை கறைப்படுத்தாமலும் தீட்டுள்ள பெண்ணை நெருங்காமலும் இருந்தால் அடுத்திருப்பவனை ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருந்து கடன் வாங்கியவனுக்கு அடைமானத்தை திருப்பி கொடுத்து பசித்தவனுக்கு தம் உணவை பகிர்ந்தளித்து ஆடையின்றி இருப்பவனுக்கு ஆடை அணிவித்து இருந்தால் வட்டிக்கு கொடாமலும் கொடுத்ததற்கு அதிகமாக பெறாமலும் இருந்து தன் கையால் அநீதி செய்யாது விலகி மனிதரிடையே எழும் வழக்குகளுக்கு நீதியுடன் தீர்ப்பளித்தால் என் நியமங்களையும் நீதி நெறிகளையும் கடைபிடித்து உண்மை உள்ளவனாக நடந்து கொண்டால் அவன் நீதிமான் ஆவான், அவன் வாழ்வது உறுதி என்கிறார் தலைவராகிய ஆண்டவர். இங்கே நேர்மையாளரை நமக்கு ஆண்டவர் படம் பிடித்து காண்பித்திருக்கின்றார். ஒருவன் நேர்மையாளனாய் இருந்து நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால் என்று 5வது வசனம் சொல்லப்படுகிறது. நாம் நேர்மையாளர் என்று பார்க்கும் பொழுது யோசேப்பு, அதாவது அன்னை மரியாளுடைய கணவரான யோசேப்பு தான் நமக்கு நினைவுக்கு வரும். ஏன் அவர் நேர்மையாளராய் இருந்தார் என்று சொன்னால், ஒரு குற்றம் கண் முன்பதாக அவருக்கு இருந்த போதிலும் குற்றம் சுமத்தாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். யாரையும் குற்றப்படுத்தி அவருடைய வாழ்க்கையை கெடுக்கக்கூடாது என்பதுதான் நேர்மையாளருடைய நோக்கம். அதனால்தான் அவர் நேர்மையாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
இன்றைக்கு நமக்கு ஒரு சின்ன குழு கிடைச்சா போதும், அதை ஊதி பெருசுபடுத்தி அவர்களை தலகுனிய வைக்கின்ற அளவிற்கு நாம் அசிங்கப்படுத்தி விடுகிறோம். ஆனால் யோசேப்பு திருமணம் ஆவதற்கு முன்பதாகவே அன்னை மரியாள் கர்ப்பமாய் இருக்கிறார் என்று கேள்விப்பட்ட போதிலும் கூட அவர் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார் என்று பார்க்கிறோம். அதனால்தான் அவர் நேர்மையாளர் என்று பெயர் பெற்றதற்கு காரணம். இந்த நேர்மையாளர் எப்படி இருக்கணுமா? நீதியையும் நேர்மையையும் கடைபிடித்தால், அவர் நீதியை எப்பொழுதும் அவர் கடைபிடிக்கின்றவராக, நேர்மையை எப்போதும் அவர் கடைபிடிக்கின்றவர்களாக, கடைசி வரையிலும் கடைபிடிக்கிறதுனா என்ன? முதல் நாள்ல இருந்து இறுதி நாள் வரையிலும் அவர்கள் அந்த நீதி தான். அந்த நீதியையும் நேர்மையும் அவர்கள் கடைபிடித்தல் வேண்டும். இவங்க தான் நேர்மையாளர். இரண்டாவது காரியம் பார்க்கும்போது 6வது வசனத்துல, மலைகளில் மேல் உண்ணாமலும் இஸ்ரேல் வீட்டாரின் சிலைகளை நோக்கி தன் கண்களை ஏறெடுக்காமலும். அதாவது அநேக விக்கிரகங்கள் மலைகளிலே செய்யப்படுகிறது. மலைகளின் மேல் உண்ணாமலும் இஸ்ரேல் வீட்டாரின் சிலைகளை நோக்கி தன் கண்களை ஏறெடுக்காமலும் பிறர் மனைவியை கரைப்படுத்தாமலும். நேர்மையாளர் பிறர் மனைவியை கரைப்படுத்தக்கூடாது. அப்படி கரைப்படுத்தாமலும் தீட்டுள்ள பெண்ணை நெருங்காமலும் இருந்து, நேர்மையாளர் எப்பொழுதும் அவர்கள் தன் சொந்த மனைவியோடு வாழ்கிறவர்கள். அப்படியே நம் பெண்கள் ஆண்களுக்கு திருப்பி பார்க்கும் பொழுது தன் சொந்த கணவனுக்கு அவர்கள் நேர்மையாய் வாழ்ந்தால் அவர்கள் நேர்மையாளர் என்று நமக்கு இறை வார்த்தை சொல்லுகின்றது. இதை தவிர்த்து தன் கணவனை தவிர்த்து வேறு ஒரு கணவனோடு வேறு ஒரு நபரோடோ உறவு கொண்டால் அவன் நேர்மையாளர் அல்ல. இதுதான் நாம் இந்த தீயவர்களையும் நல்லவர்களையும் நேர்மையாளர்களையும் இங்கே நமக்கு காண்பிக்கப்படுகிறது. இங்கே ஆண்டவர் நமக்கு இறை வார்த்தையின் வழியாக சொல்லுகிறார், மலைகள் மேல் உண்ணாமலும் இஸ்ரேல் வீட்டாரின் சிலைகளை நோக்கி தன் கண்களை ஏறெடுக்காமலும் பிறர் மனைவியை கரைப்படுத்தாமலும் தீட்டுள்ள பெண்ணை நெருங்காமலும் இருந்தால் அவன் நேர்மையாளர். அதற்கடுத்து 7வது வசனத்திலே சொல்லப்படுகிறது, அடுத்து இருப்பவனை ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருந்து. அடுத்து இருப்பவனை ஒடுக்காமல், ஒடுக்கி வாழ்கின்ற ஒரு தன்மை, கொள்ளையிடாமலும் இருந்து அவர்களிடத்தில் கொள்ளையடித்து அபகரிக்கிறது. இன்னைக்கு திருடான மட்டும்தான் கொள்ளை இல்லை, இன்றைக்கு வேலை செய்கிற இடத்திலே பொய் கணக்கு எழுதிவிட்டு கொள்ளையடிக்கிறார்கள்.
பொய்யான காரியங்களை சொல்லி பல காரியங்களை கொள்ளையடிக்கிறார்கள். அடுத்து இருப்பவர்களை ஒடுக்குவது. இவர்கள் ஆள் பலத்தை வைத்து அவர்களை பயமுறுத்தி அவர்களிடத்தில் பணம் கேட்பது. அடுத்து இருப்பவர்களை ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருந்து கடன் வாங்கினவனுக்கு அடைமானத்தை திருப்பி கொடுத்து, கடன் நாம் பெற்றிருந்தோம் என்று சொன்னால் அடைமானத்தை திருப்பி கொடுத்து பசித்தவனுக்கு உணவை பகிர்ந்தளித்து ஆடையின்றி இருப்பவனுக்கு ஆடை அணிவித்து இருந்தால் அவன் நேர்மையாளன். எவ்வளவு அழகாக ஆண்டவர் நமக்கு நேர்மையாளர் யார் என்பதை குறித்து நமக்கு சொல்லுகிறார். இதை தவிர்த்து நாம் எதையெல்லாம் செய்து வருகிறோமோ அவர்கள் அடுத்த கேட்டகரியிலே அவர்கள் அங்கே தீயவர்களாக கருதப்படுவார்கள் என்று நாம் பார்க்கிறோம். தீயவர்களை குறித்து பேசணும்னா பைபிள்ல இவ்வளவு காரியங்கள் இருக்கு. ஆனால் இதிலே நமக்கு நேர்மையாளர்களையும் தீயவர்களையும் நமக்கு இங்கே காண்பிக்கப்படுகிறது. இப்ப நாம் நல்லதை பார்க்கும் பொழுது எது தீயது என்று அங்கே நமக்கு அதிலே அந்த வார்த்தைகளிலே நமக்கு சொல்லப்படும். இங்கே கடன் வாங்கினவனுக்கு அடைமானத்தை திருப்பி கொடுத்து பசித்தவனுக்கு தன் உணவை பகிர்ந்தளித்து ஆடையின்றி இருப்பவனுக்கு ஆடை அணிவித்து இருந்தால், பசிக்கிறவருக்கு உணவளிக்க வேண்டும், ஆடையின்றி இருப்பவனுக்கு ஆடை அணிவித்தல் வேண்டும் என்று இங்கே சொல்லப்படுகிறது. நாம் இப்படி உதவி செய்கின்றவர்களாக, பிறருக்கு உதவி செய்கின்றவர்களாக, பசியோடு இருப்பவர்களுக்கு உணவு கொடுக்கின்றவர்களாக, அல்லது அவர்கள் வறுமையில் இருக்கும்போது அவர்கள் தேவைகளை சந்திக்கின்றவர்களாக நாம் காணப்படும் போது நாம் நேர்மையாளராக இருப்போம் என்று இந்த பகுதி நமக்கு சொல்லுகின்றது. வட்டிக்கு கொடாமலும் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு அநேகம் பேர் வட்டி வாங்குகிறார்கள். வட்டிக்கு கொடாமலும் கொடுத்ததற்கு அதிகமாய் பெறாமலும் இருந்து என்று சொல்லப்படுகிறது. வட்டிக்கு கொடுக்க கூடாது என்று இங்கே தெளிவாக சொல்லப்படுகிறது. கொடுத்ததற்கு அதிகமாக பெறாமலும், நீங்க ஒருத்தருக்கு வந்து ஒரு 1000 ரூபாய் கடன் குடிக்கிறீங்க அப்படின்னா அது அந்த 1000 ரூபாய் கைமாத்து தான். திரும்ப அவர்கள் கொடுக்கும்போது 1000 ரூபாய் மட்டும்தான் நீங்க வாங்கணும். இது உதவி, இப்படி செய்ய சொல்ற. ஆனால் கொடுத்ததற்கு மேலாக நீங்கள் வாங்கக்கூடாது. கொடுத்ததற்கு அதிகமாக பெறாமலும் இருந்து தன் கையால் அநீதி செய்யாமல் விலகி, தன் கையால் அநீதி செய்யாமல் விலகி மனிதரிடையே எழும் வழக்குகளுக்கு நீதியுடன் தீர்ப்பளித்தால் அவன் நேர்மையாளன்.
நீதி நெறிகளையும் கடைபிடித்து உண்மையுள்ளவனாக நடந்து கொண்டால், என் நியமங்களையும் நீதி நெறிகளையும் கடைபிடித்து உண்மையுள்ளவனாக நடந்து கொண்டால் அவன் நீதிமான் ஆவான் என்று இங்கே சொல்லப்படுது. எந்த அளவிற்கு ஆண்டவர் நேர்மையாளரை குறித்து நமக்கு இங்கே காட்டப்படுகிறது. நீதியை கடைபிடிக்கின்றவர்களாக, இறை வார்த்தைக்குள்ள வேரூன்றியவர்களாக, நியமங்களையும் நீதி நெறிகளையும் கடைபிடிக்கின்றவர்கள், அதாவது திருச்சட்டத்தை முழுமையாக கடைபிடிக்கின்றவர்களாக, நீதி நெறிகளை கடைபிடித்து வாழ்கின்றவர்களாக காணப்படுகிறவர்கள் தான் நீதிமான் ஆவான் என்று நமக்கு எசேக்கியேல் புத்தகத்திலே ஆண்டவர் நமக்காக எழுதி வைத்திருக்கிறார். இந்த நேர்மையாளர் ஒவ்வொருவரும் இப்படிப்பட்டவர்களாக காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இவர்கள் நேர்மையாய் நடக்கின்ற இந்த செயல்கள் எல்லாம் இது கணக்கிலே வைக்கப்படும், வாழ்வின் நூலிலே எழுதி வைக்கப்படும். இறுதி நாள் தீர்ப்பின் நாள் நமக்கு இது தெளிவுபடுத்தும் என்று சொல்லுகிறார். நாம் பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் அவர் அறிந்திருக்கின்றார். நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு ஒருத்தல் முயற்சிகளையும் அவர் அறிந்திருக்கின்றார். உங்களுடைய வாயில் சொல் உருவாகும் முன்பே அதை அவர் அறிந்திருக்கின்றார். நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதையும் நாம் எழுவதையும் அமர்வதையும் அவர் அறிந்திருக்கின்றார். அவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை என்று இறை வார்த்தை சொல்லு. அவருக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை, எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கின்றார். நாம் எந்த அளவிற்கு நேர்மையோடு நடந்து கொள்கிறோம், நாம் எந்த அளவிற்கு நேர்மை இல்லாமல் நடந்து கொள்கிறோம் என்பதும் அவருக்கு தெரியும். நேர்மை இல்லாமல் நாம் வழிவிலகி போகும்போது நம்மை தட்டி மீண்டும் வார்த்தைக்குள்ளதாக நம்மை நடத்துகிறவரும் ஆவியானவரே. இன்றைய நாள்ல இந்த நேர்மையாளர் எப்படிப்பட்டவர்கள் என்று ஆண்டவர் நமக்கு அதே மத்தேயு நற்செய்தியிலே நமக்கு படம் பிடித்து காண்பிக்கின்றார். மத்தேயு எழுதின நற்செய்தி 13வது அதிகாரம் 24லிருந்து நமக்கு 29வது வசனம் வரையிலும் பார்த்தோம் என்று சொன்னால், அங்கே நமக்கு ஒரு உவமையை ஆண்டவர் சொல்லுகின்றார். வயலில் தோன்றிய களை உவமையை குறித்து சொல்லுகின்றார். அந்த விண்ணரசு இப்படிப்பட்டதாக இருக்கும் என்று ஒரு கதையை அங்கே சொல்கிறார். ஒருவர் தம் வயலில் நல்ல விதைகளை விதைத்தார். ஆள்கள் தூங்கும் போது அவருடைய பகைவன் வந்து கோதுமைக்கு இடையே களைகளை விதைத்து விட்டு போய்விட்டான். பயிர் வளர்ந்து கதிர் விட்ட போது களைகளும் காணப்பட்டன. நிலக்கிழாருடைய பணியாளர் அவரிடம் வந்து, ஐயா, நீர் உமது வயலில் நல்ல விதைகளை அல்லவா விதைத்தீர், அதில் களைகள் காணப்படுவது எப்படி என்று கேட்டார். அதற்கு அவர், இது பகைவனுடைய வேலை என்றார். உடனே பணியாளர்கள் அவரிடம், நாங்கள் போய் அவற்றை பறித்து கொண்டு வரலாமா, உன் விருப்பம் என்ன என்று கேட்டார். அவர், வேண்டாம், களைகளை பறிக்கும் போது அவற்றோடு சேர்த்து கோதுமையும் நீங்கள் பிடுங்கி விடக்கூடும். அறுவடை வரை இரண்டையும் வளர விடுங்கள். அறுவடை நேரத்தில் அறுவடை செய்வோரிடம் முதலில் களைகளை பறித்து கொண்டு வந்து எரிப்பதற்கென கட்டுகளை கட்டுங்கள், கோதுமையோ தன் களஞ்சியத்தில் சேர்த்து வையுங்கள் என்று கூறுவேன் என்றார். நல்லதான் ஆண்டவர் படைச்சிருக்கிறார். நமக்குள்ள ஒரு கேள்வி எழும்பலாம், எல்லாமே நல்லதா இருந்துட்டா, எதுவும் தீமை இல்லாம இருந்தா நாம் எல்லாம் விண்ணகத்தில் இருக்கிறது போல இருக்கலாமே, ஏன் தீமையை ஆண்டவர் இங்கே அனுமதிக்கின்றார் என்று பார்க்கும் பொழுது, நாம் அந்த தீமையின் மத்தியிலே நாம் நல்லவர்களாக வாழ வேண்டும். கடலிலே மீன்கள் ஏராளமாக இருக்கிறது. கடல் முழுவதும் உப்பு நிறைந்திருக்கிறது. ஆனால் மீனை பிடித்து கரைக்கு கொண்டு வந்தால் அதை நாம் உப்பு போட்டு தான் சமைக்கணும். எப்படி கடலிலே உப்புலே நிறைந்து அது ஊறி வாழ்ந்தாலும் அதற்குள் உப்பின் தன்மையை அதற்குள் கிரகித்துக் கொள்ளாமல் அது வாழ்கிறதோ, அப்படியாக பாவம் நிறைந்த இந்த உலகத்திற்குள் நாம் ஒவ்வொருவரும் வாழும் பொழுது நாமும் மீனை போல பாவம் என்கின்ற அந்த காரியத்தை தம்முள் கிரகித்துக் கொள்ளாமல் நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நீங்கள் நல்லவர்கள் என்பதற்கு சாட்சி, எல்லாம் நல்லதா இருந்துச்சுன்னா நல்லவர்கள் சொல்ல முடியாது. நீங்க ஒரு திரைப்படம் பார்த்தாலும் அல்லது ஏதாவது ஒரு காரியத்தை பார்த்தாலும் அங்க வில்லன் என்பவன் ஒரு இருப்பான், அங்கே ஹீரோ ஒருத்தர் இருப்பான். அந்த வில்லனை அழித்தால்தான் அவர் ஹீரோ, அந்த வில்லனை அழிக்கலைன்னா அவர் ஹீரோ இல்லை. அதுபோல நாம் இந்த உலகத்தில் வாழும் பொழுது தீமைகளை மேற்கொண்டு தீமைகளை எதிர்கொண்டு நாம் வாழும் பொழுது தீமைகளை நம் மேல் வராதபடி, நமக்குள் வராதபடி, எண்ணங்கள் வராதபடி நாம் நம்மையே வேலி அடைத்து தூய்மையாக வாழும் பொழுது மட்டும்தான் நாம் பரிசுத்த ஸ்தானத்தில் இருக்க முடியும் என்று நமக்கு ஆண்டவர் சொல்லுகிறார். அதற்கு விளக்கமும் நமக்கு அதே மத்தேயு நற்செய்தியில 13வது அதிகாரத்தில் 36லிருந்து 43 வரையிலும் யாராவது ஒருவர் வாசிங்க.
அதன் பின்பு இயேசு மக்கள் கூட்டத்தினரை அனுப்பிவிட்டு வீட்டுக்குள் வந்தார். அப்போது அவருடைய சீடர்கள் அவர் அருகே வந்து, வயலில் தோன்றிய களைகள் பற்றிய உவமையை எங்களுக்கு விளக்கி கூறும் என்றனர். அதற்கு அவர் பின்வருமாறு கூறினார். நல்ல விதைகளை விதைப்பவர் மானிட மகன். வயல் இவ்வுலகம். நல்ல விதைகள் கடவுளின் ஆட்சிக்குட்பட்ட மக்கள். களைகள் தீயோனை சேர்ந்தவர்கள். அவற்றை விதைக்கும் பகைவன் அலகை. அறுவடை உலகின் முடிவு. அறுவடை செய்வோர் வானதூதர். எவ்வாறு களைகளை பறித்து தீக்கிரையாக்குவோர்களோ அவ்வாறே உலக முடிவிலும் நடக்கும். மானிட மகன் தம் வானதூதரை அனுப்புவார். அவர்கள் அவருடைய ஆட்சிக்கு தடையாக உள்ள அனைவரையும் நெறி கெட்டோரையும் ஒன்று சேர்ப்பார்கள். பின் அவர்களை தீச்சூளையில் தள்ளுவார்கள். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும். அப்போது நேர்மையாளர் தம் தந்தையின் ஆட்சியில் கதிரவனை போல் ஒளி வீசுவர். கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமேன்.
யாரும் விளக்கம் கொடுக்கவே முடியாது. அந்த அளவிற்கு ஆண்டவர் பலன, அதாவது கலைன்னா என்ன, அது விதைக்கிறது யாரு, அதை அறுக்கிறது யாரு, நேர்மையாளர்னா யாரு என்று தெல்ல தெளிவாக படம் பிடித்து நமக்கு இங்கே காண்பிக்கப்படுகிறது. பார்க்கும் பொழுது அதுல ஒரு வார்த்தை சொல்லப்படுகிறது 41வது வசனத்தில். சகோதரி ஹில்டா அந்த இது மீட்ல போடுங்க. மானிட மகன் தம் வானத்தூதரை அனுப்புவார், அவர்கள் அவருடைய ஆட்சிக்கு தடையாக உள்ள அனைவரையும் நெறிகெட்டோரையும் ஒன்று சேர்ப்பார். மானிட மகன் தம் வானத்தூதரை அனுப்புவார், அவர்கள் அவருடைய ஆட்சிக்கு தடையாக உள்ள அனைவரையும் நெறிகெட்டோரையும் ஒன்று சேர்ப்பார். அப்போ முதல்ல என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா, அங்கே தீயவர்களை முதலில் எடுக்கிறார்கள். இறுதி நாட்களில், அதாவது ஆண்டவருடைய வருகைக்கு முன்பதாக யாரெல்லாம் அந்த தீமையான காரியங்களை செய்கிறார்களோ, நேர்மையற்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை பிடுங்குவார்கள் என்று சொல்லப்படுகிறது. பிடுங்கி அந்த நெருப்பு சூளையிலே போடப்படுவார்கள். நேர்மையாளர்களை அப்படியே விட்டு விடுவார்கள். இன்றைக்கு அநியாயம் செய்கின்றவர்கள், அக்கிரமம் செய்கின்றவர்கள், பாவ வழிகளிலே அதிகமாய் ஈடுபடுகின்றவர்கள் ஏராளமாய் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். நல்லவர்களும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார். ஆண்டவர் சரிசமமா எல்லாருமே அவர் அன்பு செய்கின்றவராக இருக்கின்றார். இறுதி நாள் ஆண்டவர் வருகிற வரையிலும் இவர்கள் மனம் திரும்புவார்கள் என்று அவர் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கின்றார். எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கின்றார். இன்றைக்குத்தான் உங்களுக்கு ஆண்டவர் இறுதி நாளாக வைத்திருக்கலாம். உங்களுடைய இறுதி நாளுக்கு முன்பதாகவே நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுகின்றார். நாம் மனம் திரும்ப வேண்டும் என்றுதான் அவர் நமக்கு அவருடைய வருகையை காலம் தாழ்த்தி கொண்டே இருக்கு. நாம் இறுதி நாள் வந்துவிட்டது என்று சொன்னால் அப்பொழுது அழுது புலம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏனென்றால் ஆண்டவர் அநேக சகோதரர்களை சகோதரிகளை உங்களுக்கு கொடுத்து இறை வார்த்தையின் வெளிச்சத்திலே உங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார். இதற்கு மேலும் ஆண்டவர் உங்களை நடத்தி கொண்டுதான் இருப்பார். ஆனால் கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று சொல்லுகின்றார். நாம் கேட்க செவியற்றவர்களாக நாம் தவறிவிட்டோம் என்று சொன்னால் நாம் அழிந்து போகின்றவர்களாகத்தான் காணப்படுவோம். இது மத்தேயு நற்செய்தியிலே நமக்கு 25வது அதிகாரத்தில் 31வது வசனத்திலிருந்து நீங்க வீட்டுல போய் வாசித்தீங்கன்னா இறுதி தீர்ப்பு நாளில் நடக்கின்ற சம்பவங்களை குறித்து அங்கே போடப்பட்டிருக்கும். அங்கே தெல்ல தெளிவாக என்னென்ன காரியங்கள் செய்கின்றவர்கள் ஆண்டவர் விரும்புகின்றார், என்னென்ன காரியங்கள் செய்யாதவர்களை ஆண்டவர் விரும்பவில்லை என்பது நமக்கு அங்கே சொல்லப்படுகிறது. இதை நாம் ஒவ்வொருவரும் உணர வேண்டும். யோவான் நற்செய்தியில யோவான் நற்செய்தி 5வது அதிகாரத்தில 28, 29வது வசனத்திலே பார்க்கும் பொழுது அங்கே வார்த்தை சொல்லப்படுகிறது, எல்லாரும் உயிர் தெழுவர். அதாவது நல்லவர்களும் உயிர் தெழுகிறார்கள், தீயவர்களும் உயிர் தெழுகிறார்கள். நல்லன செய்வோர் வாழ்வு பெற உயிர் தெழுவர், தீயன செய்தோர் தண்டனை தீர்ப்பு பெற உயிர் தெழுவர் என்று யோவான் நற்செய்தி 5வது அதிகாரத்தில் 28வது வசனம் 29வது வசனம் சொல்லப்படும். இதை நாம் ஒவ்வொருவரும் உணர்ந்தவர்களாக நமக்கு ஆண்டவர் எச்சரிப்பின் செய்திகளை கொடுத்து, வாழ்வின் செய்திகளை கொடுத்து நம்மை வாழ்வுக்கு அழைத்து செல்ல, நேர்மையில் கடைபிடிக்க, அந்த விண்ணக தூதரோடு விண்ணகத்துக்கு நாம் ஏறெடுக்கப்பட ஆண்டவர் அநேக காரியங்களை நமக்கு விளக்கி கொண்டிருக்கின்றார். அநேக சகோதர சகோதரிகளை கொடுத்திருக்கின்றார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி நாம் நேர்மையாக செயல்படுவோம். இறுதி வரையிலும் நாம் நேர்மையாக செயல்படும் பொழுது ஆண்டவருடைய வருகையில அவரோடு கூட நாம் எடுத்துக்கொள்ளப்படுவோம். நீதியில் நிலைத்து இருந்து உம் திருமுகம் நான் காண்பேன், உயிர் தெழும் போது அவர் சாயலாய் நான் இருப்பேன். ஆம் சுவாமி, இந்த நாளுக்காக வேலைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட விண்ணரசு கடலில் வீசப்பட்ட எல்லா வகையான மீன்களை வாரிக்கொண்டு வலைக்கு ஒப்பாக.